தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி. மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நான்காம் இடத்துல சனியின் பார்வையில செவ்வாய் இருக்காரு. அதனால உங்க ஆரோக்கியம், குடும்பம் சார்ந்த பூமி தொடர்பான விஷயங்கள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட ஏகப்பட்ட வில்லங்கம் இருந்தது. அந்த வில்லங்கத்தை எல்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி சமாளிக்க முடியாமல் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் வந்து போலீஸ் கேஸெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய நாள். உங்களுக்கு சனியின் பாதிப்பு குறைய துவங்கும் நாளாகவும் அந்த ஜூலை பன்னெண்டு இருக்க போகிறது. இரண்டாம் இடத்து சனி பாதிப்புகள் குறையக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா ஜூலை இருபத்தி ஜூன் இருபத்தொம்போதுலேருந்தே சனி வக்கரகதி வந்துட்டாரு. அதனால உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சனி வக்கரகதியில் இருந்தாலும் நவம்பர் மாதம் சனி வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண பற்றாக்குறை குறையும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த வில்லங்கம் வழக்குகள்லாம் விமோச்சனம் அடையிறதுக்கு நேரம் வந்துடுது. ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த வில்லங்கம் குழப்பங்கள் நிவர்த்தியாகி சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த சங்கடங்கள், குழந்தை இன்மை, குழந்தையினால் ஆரோக்கிய சங்கடம் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த குழந்தை இன்மையெல்லாம் இப்போ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. ஜூலை ஜூலை மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா, ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட அடுத்த ஒரு மூணு மாதம் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை இப்போதைக்கு துவக்காதீங்க. அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் தடுத்தாலும் திருமணம் நடக்காமல் இருக்காது. கண்டிப்பாக இந்த வருஷ கடைசியில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஆனால் ஜூலை மாதம் பொறுமையாக இருக்கணும். ஆடி மாதம் எந்த விதமான முயற்சியும் எடுக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய, எடுத்த காரியத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஜூலை பதினொன்றாம் தேதி காலை ஏழு மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, பைரவர் வழிபாடு செய்வது அல்லது குரு பகவான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும், தெளிவான சிந்தனை ஏற்படுத்திக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் இந்த மகர ராசியில் பிறந்தவாளுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு நிம்மதி வரக்கூடிய வாய்ப்புகள், ஆரோக்கியம் சார்ந்த நிம்மதி வரக்கூடிய நேரம், குழந்தைகளுக்காக ஏற்படுத்த ஏற்ப ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் அடிபட்டிருக்கும், இரத்த காயம் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது புதன் சுக்கிரன் சேர்க்கை அந்த இடத்துல இருக்கும். அதன் பிறகு ஜூலை பதினாலா பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியனும் வராரு. இந்த சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு புரிதலற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். நீங்கள் யார் கூட இருந்தாலும் சரி, நண்பர்கள், சக பணியாளர்கள், அக்கம் பக்கத்தினர், இப்படி எல்லார்கிட்டையும் உங்களுக்கு மன வேறுபாட்டை ஏற்படுத்தும். இது உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்கனவே பிஸ்னஸ் தடுமாறிட்டு இருக்கு. சிலருக்கு பிஸ்னஸை இழுத்து மூடின சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது மீண்டும் ஒரு புதிய துவக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாத பிற்பகுதியில் வருது. அதாவது உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக ஏற்படும் அவங்களுக்குள்ள உங்களுக்கும் அவங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதாவது புரிதல் ஏற்படாது. அதற்கு காரணம் இந்த ஏழாம் இடத்துக்கு மூன்று கிரகங்களின் சம்பந்தம் ஏற்படுறதுனால. அதே சமயம் எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் அமோகமாக இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளும் வளர்ச்சி அடைவார்கள். யார் ஜாகிரதையாக இருக்கணும்னா பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஜாகிரதையாக இருக்கணும். விவசாயிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அரசாங்கம் உங்கள் நிலத்தை ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிக்காக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா என்ன பரிகாரம் சார் அப்படின்னு கேட்டால் சம்மோகன கோபாலன். சம்மோகன கோபாலன் மந்திரத்தை நீங்கள் வந்து யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிருஷ்ணம் கமலபத்ராட்சம் திவ்யாபரண பூஷிதம்னு ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்கோ. அதை சொல்லிட்டு டெய்லி மூணு தடவை சொல்லிட்டு பசும்பால் நிவேதனம் பண்ணி நீங்களே குடிச்சுக்கலாம், தேன் விட்டு. இல்லை உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கொடுக்கலாம். இதை பண்ணுறதன் மூலமாக அமிக்கபிள் சுச்சுவேஷன் வீட்டில் ஏற்படும். வீடு நிம்மதியாக இருந்தால் வெளியில் போனால் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு சம்மோகன கோபாலன் கோபாலனின் உதவி அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.